ஆனா ரீயூசபிள் காட்டன் நாப்கின் பெண்ணுக்கும் நல்லது, மண்ணுக்கும் நல்லது.
வணக்கம் உமா ஆனந்த் அவர்களே. நீங்கள் கவுன்சிலராக என்ன கிழிச்சிங்கன்னு யாரும் இனி உங்ககிட்ட கேட்க முடியாதுங்க. ஏன்னா கிழிச்ச கிளி அப்படி. ஆனால் கிழிக்கிறதுக்கும் எந்த விஷயத்தை கிழிக்கணும் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. எங்க மாண்புமிகு மயிலாட் நீதி அரசர் சந்துரு கொடுத்த அறிக்கையை கிழிச்சிங்க, கரெக்டா? அது என்ன அறிக்கைன்னு தெரியுமா மாமி? அதெல்லாம் எதாவது தெரிஞ்சு கிழிச்சிங்களா இல்லை தெரியாம கிழிச்சிட்டிங்களா? ஏன்னா உங்க ஆளுங்க யாருக்குமே பொறுமையே கிடையாது. கொஞ்சம் பொறுமையா இருந்தீங்கன்னா என்ன விஷயம்னு தெரிஞ்சுட்டு அப்புறம் கிழிக்கணுமா வேணாமான்னு முடிவு பண்ணியிருக்கலாம். எங்க நீதி அரசர் சிஎம் கிட்ட ஒரு அறிக்கை கொடுக்குறாங்க. இப்படி ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னு சொல்லி சிஎம் தான் அவர்கிட்ட சொல்றாரு. அதுதான் பேசிக்கான விஷயமே. அந்த அறிக்கைக்கான காரணம் என்னன்னு தெரியுமா மாமி? நாங்குநேரியில சின்னத்துறைன்னு எங்க பையனை இன்னும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து வெட்டிட்டாங்க. அவங்களும் எங்க பசங்க தான், என்ன பண்றது? அவங்க எதையோ நம்புறாங்க, அதனால வெட்டிட்டாங்க. கல்வி சிறந்ததுன்னு நினைச்சிருந்தா அவங்க இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க. அது தெரியாதனால தான் இப்படி எல்லாம் பண்ணிட்டாங்க. மாமி பின்னாடி தெரியிற போட்டோ தெரியுதா எனக்கு? பின்னாடி மாமி அவரு படிச்சார் மாமி, அவரு படிச்சதுனாலதான் நீங்க கவுன்சிலரா இருக்கீங்க. இந்த மாமி அப்படிங்கிற வார்த்தையை கூட நான் விட்டுறேன், அது உங்க பாஷா, உங்களை கிண்டல் பண்றதுக்கு அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நான் இனி உங்களை உமானே கூப்பிடுறேன். ஏன்னா நம்ம ரெண்டு பேர்த்துக்கும் கல்வி தகுதி அப்படிங்கிறது ஒண்ணு தானே, அதனாலதான் சொன்னேன். உடனே நான் அதை படிச்சேன் இதை படிச்சேன்னு சொல்லாதீங்க. எதை படிச்சாலும் இப்படி பிரயோஜனம் இல்லாம வேலையை பார்த்தா அப்படிதான் சொல்ல முடியும். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டன் அமுத்தி ஆதரவு கொடுங்க. ஒரு பையன் இன்னொரு பையனை வெட்டிட்டான், இதுக்கு என்ன காரணமா இருக்கும், இனி இந்த மாதிரி நடக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஒரு அறிக்கை கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம சந்துரு சாரும் எல் கிட்டத்தட்ட எல்லா பக்கமும் போய் ரிசர்ச் பண்ணிட்டு ஒரு அறிக்கையை கொண்டு வந்து கொடுக்குறாரு. அந்த அறிக்கையில ஏதாவது ஒரு இடத்துல மதம் அப்படிங்கிற வார்த்தை இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. நான் கேள்விப்பட்ட வரைக்கும் இல்லை. மதம் அப்படின்னு ஏதாவது வார்த்தை இருக்கா உமா? அப்படி இருந்திருந்தா நீங்க இப்படி பண்ணதுல எல்லாம் நியாயம் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஆனா உங்க ஆளுங்க எல்லாத்துக்கும் மதம் பிடிச்ச மாதிரியே பேசுனது தான் ஆச்சரியமா போயிடுச்சு. கொஞ்சம் பேசிக் அறிவோடையாவது யோசிச்சிருந்தீங்கன்னா சந்துரு சார் உங்க மதத்தை காப்பாத்துறதுக்கு தான் இத்தனை ரிசர்ச் பண்ணி அந்த அறிக்கையை கொடுத்துருக்காரு. உங்க கட்சியும் சரி உங்களுக்கும் சரி உங்களை மாதிரி இருக்கிற எல்லாத்துக்குமே கொஞ்சம் கூட அறிவே வேலை செய்ய மாட்டேங்குது. அதுக்கு நாங்க என்ன பண்ண முடியும்? இப்ப சந்துரு சார் என்ன சொல்றாரு? இந்த பையன் இந்த பையனை வெட்டிட்டான், இவன் வெட்டினதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத இவர் கண்டுபிடிச்சு சொல்றாரு. நம்ம சின்னதுரையோட பியூட்டி என்னன்னு தெரியுங்களா? வெட்டுப்பட்டதுக்கு அப்புறமும் அவன் படிச்சு நல்ல மார்க் வாங்கிட்டான். அவன் என்ன சொல்றான் தெரியுமா? என்னை வெட்டின அந்த பசங்களும் நல்லா படிக்கணும், அவங்களும் படிச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்னு தான் சொல்றான். இதுக்கு பேரு தான் மாமி கல்வி அறிவு அப்படின்னு சொல்றது. ஆனா மதம் பிடிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரி அறிவெல்லாம் வேலை செய்யாது, மதத்தை பத்தி மட்டும்தான் யோசிக்கும். இப்ப சந்திர சார் உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ண வந்தாருன்னு சொன்னா இனியாவது புரிஞ்சுப்பீங்களா? இப்ப நீங்க என்ன சொல்றீங்கன்னா இந்த அறிக்கை இந்து மதத்தை அழிக்கிறதுக்கானது, ஏன் இதுல மத்த மதம் இல்லை அப்படின்னு கேக்குறீங்க. ஹிஜாப் போடலாமான்னு கேக்குறீங்க, சிலுவை போடலாமான்னு கேக்குறீங்க, ஏன் இந்து மதத்தை மட்டும் அழிக்க முயற்சி பண்றீங்கன்னு கேக்குறீங்க. எங்க மதிவதினி தோழர் ரொம்ப அழகா சொன்னாங்க, ஹிஜாப் போடுறதுனால நீ உயர்ந்தவன் நான் தாழ்ந்தவன் அப்படின்னு எங்கேயுமே இல்லை. ஹிஜாப் போட சொல்றாங்க, போடுறேன், எனக்கு பிடிக்கலையா நான் போடுறதை நிறுத்த போறேன், அதுதான் எல்லாத்துக்கும். இதுக்கு ஏன் நீங்க வக்காலத்து வாங்குறீங்க அப்படிங்கிறது தான் அவங்க கேட்குற கேள்வி. நீங்க இந்த அறிக்கை இந்து மதத்தை அழிக்கும் அப்படின்னு சொல்றீங்களே, இது காப்பாத்தும் நான் சொல்றேன், என்னன்னு கேளுங்க. காப்பாத்தும் நான் சொல்றது காரணம் நான் படிச்ச அறிவு தான். உங்களை மாதிரி இருந்திருந்தா உங்களை மாதிரி தான் நானும் பேசிட்டு இருந்திருப்பேன். இப்போ நீங்க என்ன சொன்னீங்கன்னு தெரியுமா மேடையில ஒரு தடவை,
I am a Brahmin அப்படிங்கிறதுல I have pride.
ஆ இன்னொரு டைம் சொல்லுங்க மாமி, எனக்கு கரெக்டாக புரியல.
I have pride.
என்னங்கம்மா ப்ரைடா? ஓ, பர்த்துக்கே ப்ரைடா? இப்போ படிப்புனால எல்லாம் ப்ரைடு கிடையாது, பர்த்துனால தான் உங்களுக்கு ப்ரைடு வருது. சரி விடுங்க, நீங்கள் ப்ரைடு வாங்கிட்டீங்க, சரி பரவாயில்ல, அடுத்து போகலாம்.
ஜாதிகள் இருக்கிறது, சும்மா நம்மளையே ஏமாத்திக்க வேண்டாம் ஜாதிகள் எல்லாம் இல்லன்னுட்டு. That is part of our culture.
மாமி இன்னொரு தடவை நம்ம கல்ச்சர் என்ன அப்படிங்கிறத சத்தமாக சொல்லிடுங்க, பாதி பேத்துக்கு புரிஞ்சிருக்காது.
ஜாதிகள் இருக்கிறது.
நீங்க அழகா சொல்லிட்டீங்க விஷயத்த. இப்ப நீங்க சொன்ன இந்த ஜாதி என்ன பண்ணுது அப்படின்னா, ஒருத்தனை தொட்டா தீட்டு பார்த்தா தீட்டுன்னு சொல்லுது, நீ என் பக்கத்திலேயே வரக்கூடாதுன்னு சொல்லுது. அப்ப என்ன பண்றாரு இந்த தம்பி, ஒருத்தரை இங்க வாப்பா அப்படின்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டு தோல்ல கை போட்டு சாப்பிட்டியாப்பா அப்படின்னு கேக்குறாரு. ஐயா நீங்களாம் என்ன தொடக்கூடாதுங்க, சாப்பிட்டீங்களான்னு வேற கேக்குறீங்க அப்படின்னு கேக்குறாரு. தம்பி சாப்பிட்றது பிரச்சனை இல்லை, படிக்கிறியா அப்படின்னு கேக்குறாரு. முத முறையா எங்களை ஒருத்தர் மரியாதையா கூப்பிடுறாரு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் எங்களுக்கெல்லாம் மரியாதை கிடைக்குமா அப்படிங்கிறதே தெரியாம இருந்தோம். நீங்க சொல்ற சாதியின்படி எங்க சாதிகளுக்கு மரியாதையே இல்லை அப்படிங்கிறது தான் எங்க மைண்ட்ல எல்லாம் டூன் டியூன் ஆகிருந்தது. அப்புறம் இப்படி இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுத்தா என்ன சொல்லுவோம், அட நமக்கும் மரியாதை கொடுக்குறாங்களே, நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க, நாங்களே வரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி கொஞ்சம் பேரு அந்த பக்கம் போய்கிட்டே இருக்காங்க. இப்படி போறவங்களையெல்லாம் பார்த்து நீங்க என்ன சொல்றீங்க, மதத்தை காப்பாத்தணும்னு சொல்றீங்க. இப்படி யாருமே இங்கிருந்து போகாம இருந்தா உங்க மதத்தை காப்பாத்தலாமா? இந்த மதத்தை காப்பாத்துறதுக்காக தான் அந்த அறிக்கை இருக்குன்னு சொல்றேன். இந்த அறிக்கை என்ன சொல்லுது, எந்த வேறுபாடும் பார்க்காத எல்லாரும் சமமா உட்கார்ந்து படிங்க அப்படின்னு சொல்லுது. இது ஒரு ஸ்கூலு, இந்த ஸ்கூலுக்குன்னு ஒரு சிஸ்டம் இருக்கு. இந்த சிஸ்டத்தை நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. இல்லைங்க எங்களுக்குன்னு ஒரு கஸ்டம்ஸ் இருக்கு, அந்த கஸ்டம்ஸ் இருக்கனால தான் எங்களுக்கு இப்படி இருக்கிறதுக்கு கஷ்டமா இருக்குன்னு சொன்னீங்கன்னா, அப்படி கஷ்டமா இருக்கும்னு நீங்க சொல்றதுனால தான் சந்திரன் என்ன சொல்றாரு, இல்லைங்க நீங்க இந்த சிஸ்டம் படி இருந்தீங்கன்னா எந்த கஷ்டமும் இருக்காதுன்னு சொல்றாரு. அதனாலதான் உங்களுக்குள்ளேயே பல பிரிவினைகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தி நீங்க விலகி போகாம எல்லாரும் ஒன்னா சமமா இருங்க அப்படின்னு ஒரு அறிக்கையை கொடுக்குறாரு. அந்த சிஸ்டத்துக்கு எதெல்லாம் கஷ்டமா இருக்குன்னு ஒரு விஷயங்களை சொல்றாரு. அதுக்கு முதல் தடையா இருக்கிறது இந்த கலர் கலரா கயிறு கட்டுறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு. வேணும்னா எல்லாம் ஒரே மாதிரி கட்டுங்க, அப்படி கையில கட்டுறது கஷ்டமா இருந்துச்சுன்னா உள்ள கூட போட்டுக்கங்க அப்படின்னு அவர் சொல்ல நான் சொல்றேன். இப்படி எல்லாரும் ஒரே மாதிரி இருந்துட்டா என்ன பிரச்சனை அப்படின்னு சிம்பிளா முடிக்க வேண்டியது தானே. அப்புறம் என்ன சொல்றாரு, ஹெட் மாஸ்டர் டீச்சர் இவங்க எல்லாமே மெஜாரிட்டி கம்யூனிட்டியில இருக்கிறவங்க இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. இதுல உங்களுக்கு என்ன கஷ்டம்? இப்ப நீதியரசர் கொடுத்த அறிக்கையில இருக்க எல்லாமே உங்க மதத்தை காப்பாத்துறதுக்கான விஷயங்களா தானங்க இருக்கு. அதை ஏங்க நீங்க கிழிக்கிறீங்க? அட இப்படியெல்லாம் நம்ம ஒற்றுமையா ஒன்னா இருந்தோம்னா நம்ம மதத்துல இருந்து யாரும் வெளியே போக மாட்டாங்களா? அப்ப இது நல்லது தானே அப்படின்னு தானே நீங்க வரவேற்றிருக்கணும். நீங்களும் குழந்தைங்க கிட்ட போய் ஆமாப்பா இந்த அறிக்கை சரிதான், இந்த கலர் கலரா கயிறு கட்டுறதுனால தான் இன்னொரு ஒரு பையன் இன்னொரு பையனை வெட்டினா, அதே மாதிரி தான் வேங்க வயல்ல ஒருத்தவங்க குடிக்கிற தண்ணியில இன்னொருத்தவங்க போய் மலத்தை கலந்துட்டாங்க, எல்லாமே தப்பு தான், எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் இந்துக்கள் தானே, ஏன் இப்படி பண்ணணும் அப்படின்னு நீங்க தானே சொல்லியிருக்கணும். ஒரு டீச்சர் கூட தம்பி அவங்க நம்மால் இல்லை அப்படின்னு சொன்னது தப்பு தான் அப்படின்னு சொல்லி புரிய வச்சிருக்கணுமா வேண்டாமா? இப்படி இந்த இந்து மதத்தை காப்பாற்றணும் அப்படின்னு பாடாப்பட்டுட்டு இருக்கிற நீங்க, இந்த பாண்டே சார், அப்புறம் ஹெச் ராஜா, இந்த மாதிரி இருக்கிற எல்லாரும் சேர்ந்து ஒவ்வொரு ஸ்கூலாக கூட போங்களேன், தப்பில்லை. போய் ஆமாப்பா நம்ம எல்லாரும் இந்துக்கள் தான், இதுதான் நம்ம சாமி, நம்ம எல்லாருமே ஒன்று தான், நம்ம எல்லாரும் ஒற்றுமையா இருந்தோம்னா வேற எந்த மதத்துக்காரங்களும் உள்ள வர மாட்டாங்க. இன்னும் முக்கியமா நம்ம சந்தோஷமா இருக்கிறத பார்த்தா நம்ம கிட்ட இருந்து வெளியே போனவங்க எல்லாரும் திரும்பி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி கொடுங்களேன். இப்போ நம்ம ஆளுங்களும் அதுக்கு போனதுனால இங்க இருக்கிறவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, நீ பாகிஸ்தானுக்கு போ, அங்க போ, இங்க போன்னு சொல்றது. இதெல்லாம் கேட்கும் போது அவங்களுக்கும் கஷ்டமா தானே இருக்கும். இப்ப நம்ம எல்லாம் ஒன்னா இருந்து சந்தோஷமா இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களே அங்க ரொம்ப ஆசைப்பட்டு இங்க வருவாங்கல்ல, பிடிக்கும்ல இங்க வர்றதுக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா நம்ம இந்தியால இருக்கிற மல்டி மில்லியனர்ஸ் நிறைய பேரு நாங்க அமெரிக்கால போய் செட்டில் ஆகுறோம் அப்படின்னு சொல்லி அங்க போய் செட்டில் ஆகுறாங்க. அமெரிக்கா மட்டும் இல்ல, பல வெளிநாடுகளுக்கு போறாங்க. ஏன் போறாங்க? இங்க ஏதோ அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு, அங்க அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அதனால போறாங்க. அப்ப நம்மளும் என்ன பண்ணணும், சந்துரு சார் சொன்னதை அப்படியே உள்வாங்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்து நம்ம எல்லாரும் ஒன்னா இருந்தோம்னா அங்க போனவங்க எல்லாம் திரும்பி வந்துட போறாங்க. அப்ப நீங்க அடுத்த தடவை மேடையில பேசும்போது என்னன்னு பேசணும், நான் இந்துவா இருக்கிறதுல ப்ரைடா இருக்கேன், எனக்கு மட்டும் இல்ல இந்துவா இருக்கிற எல்லாரும் ப்ரைடா இருக்கணும் அப்படின்னு சொல்லணும்ல. இனி யாருக்கும் எந்த சாதிகளும் இல்ல, சாமிக்கு முன்னாடி எல்லாரும் சமம்னு சொல்லுங்க. நீங்க கடவுளுக்கு முன்னாடி பிரிவினை இருக்குன்னு சொன்னதுனாலதான் எங்க ஆளு சட்டத்தின் முன்னே அனைவரும் சமம்னு சொல்ல வேண்டியதா போயிருச்சு. அதையும் எடுத்துட்டு இனி சாமிக்கு முன்னாடியும் அனைவரும் சமம்னு சொல்லிட்டீங்கன்னா சந்திர சாரோட அறிக்கையே தேவையில்லைல்ல. அதுக்கப்புறம் என்னங்க, we are Hindus, we are Indians, we are happiest peoples in the world அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா தான் மம்மி நமக்கு பெருமை. அதை விட்டுட்டு நான் தான் இந்து மதத்தை காப்பாத்துவேன் அப்படின்னு கிழிக்கவும் அடிக்கவும் செஞ்சீங்கன்னா என்ன பண்ண முடியும்? என்ன பண்றீங்க? நாளைக்கு அந்த கவுன்சிலுக்கு போய் நான் படிக்காம கிழிச்சிட்டேன், படிக்கிறப்போ ஒன்றும் கிழிக்கல, என் மூளைக்குள்ள ஏதோ தப்பா போட்டு திணிச்சு வச்சிருக்காங்க. அப்புறம் சொல்லுங்க, இந்த அறிக்கை நேர்மையானது உண்மையானது, இந்த அறிக்கை எங்களுக்கு சப்போர்ட்டிவா தான் இருக்கு அப்படின்னு சொல்லுங்க. அப்புறம் எங்க சந்துரு சாருக்கு ஒரு நன்றியும் சொல்லுங்க. மயிலாட் நீதியரசர் அவர்களே, உங்களோட அறிக்கைக்காக மிக மிக நன்றி அப்படின்னு சொல்லிட்டு வாங்க. இவ்வளோ நாள் மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க தான் திறந்து வச்சிட்டீங்க அப்படின்னு செந்தில் மாதிரி கூட சொல்லுங்க. அப்புறம் நீங்க மட்டும் சொல்லாதீங்க, கூடவே அந்த எச்ராஜா பாண்டே இவங்களையெல்லாம் கூட்டிட்டு போய் அந்த அறிவு கண்ணை திறக்க வைங்க. இப்படியெல்லாம் நீங்க பண்ணிட்டீங்கன்னா நாங்களும் உங்க பக்கமே வந்துருவோம்ல, எங்களுக்கு என்ன பிரச்சனை? All Indians are my brothers and சிஸ்டர்ஸ்னு சொல்லி சொல்லி பழக்கப்பட்டுட்டேன். நீங்களும் எங்க கூடயே பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸாவே இருந்துருங்க. எதுக்கு அப்படி இப்படி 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 இப்படியே இருந்துடலாம். சந்துரு சாரா அந்த அறிக்கையில சொல்ல வர்றது இப்படியே இருங்க அப்படின்னு தான் சொல்ல வராரு. இனிமே நீங்க இப்படி பண்றதுக்கு பதிலா இப்படி பண்ணுங்க, உங்களையும் எல்லாரும் வாழ்த்துவாங்கல்ல. உமா ஆனந்தனை எல்லாரும் வாழ்த்தலாமா ஃப்ரெண்ட்ஸ்? உமா ஆனந்துக்கு என்னோட பர்சனல் அட்வைஸ் மட்டும் ஒன்று சொல்லிக்கிறேன். நீங்க தான் உங்களை ப்ரைடுன்னு நினைச்சிட்டு இருக்கீங்க, ஆனா உங்க பிள்ளைகள் எல்லாம் பிளேடு பக்ரின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பேர் உங்ககிட்ட இருந்து போய் எல்லாரும் சமம்னு ஆகணும்னா சந்துரு சாரோட அறிக்கையை நீங்க தான் எடுத்து தலை மேல வச்சு கொண்டாடணும். நீங்க மட்டும் இதை தலையில தூக்கி வச்சுட்டு ஸ்கூல் ஸ்கூலா போய் சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே லெவல் ஆயிடும். முடிஞ்சா செய்யுங்க, இல்லைனாலும் செய்ய ட்ரை பண்ணுங்க. ஆனா நாங்க செஞ்சுட்டே இருப்போம், நாங்க பேசிக்கிட்டே இருப்போம். எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.